என் இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மகளிர் அனைவருக்கும், வீட்டில் கூட இருப்பாங்க உங்களுடைய மனைவி அனைவருக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் அனைவரும் வெளியே வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கும். எப்போதுமே நான் சொல்வேன், எல்லா கூட்டத்திலையுமே நான் சொல்வேன். இப்போ இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவருமே வந்திருக்கீங்க. இப்போ உள்ளூர்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே உங்கள் வீட்டிலேருந்து ஒவ்வொரு பெண்களையும் அழைத்து வந்திருக்கலாம். அப்போ வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம பெண்களை கூட்டுவாங்க, அந்த நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களே ஏன் அவங்கள கூட்டு வரல அப்படின்ற அந்த பண்பாடு வந்து நம்மகிட்ட இருந்து ஒழிஞ்சிடும். மேலும் இந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடணும், அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஐயா குருசாமி சித்தர் ஐயா வீட்டுக்கு நீங்கள் அனைவரும் நிறைய பேர் சென்று சந்திச்சீர்கள். ஆனால் ஐயா வந்து 20 வருடங்களுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு கிராமத்தில் நாங்கள் டவுனுக்குள்ளே இருந்தோம். அப்போ எங்கள் அப்பா வந்து கிராமத்தில் குடி வச்சுட்டாங்க. அப்போ அந்த கிராமத்தில் என்ன அப்படின்னா ஜாதிய வேறுபாடு, கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க, குழாயில் தண்ணி பிடிக்க விட மாட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து அழுவோம். நாங்கள் அப்படி இருந்துட்டு நீங்கள் அப்பா இங்கே கொண்டாந்து வச்சிருக்காரு அப்படின்ற ரொம்ப ஒரு கவலையில தான் நாங்கள் அந்த வெளியவே வரமாட்டோம். அந்த கிராமத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்து நாங்கள் வெளியவே வரமாட்டோம். அந்த சமயத்தில் பண்பாளர் நம்முடைய வரலாற்று பேராசிரியர் முனைவர் குருசாமி சித்தர் அவர்கள் இறைவனாக வந்து எங்களிடம் நிறைய கருத்துக்களை எங்கள்கிட்ட பேசினார். நீங்கள் வந்து வெளியில் வாங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய புக்கெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு அறிவுரைகள் சொன்னார். அதே போல் அந்த கிராமத்தை வந்து நாங்கள் தத்தெடுத்துக்கிட்டோம். படிக்கவே மாட்டாங்க அந்த கிராமத்தில் வந்து படிக்காத மக்கள் தான். சாணாம்பட்டி என்ற கிராமம் மதுரையில் படிக்காத மக்கள் தான். அனைத்து குழந்தைகளையும் படிப்பறிவு உள்ள குழந்தைகளாக நாங்கள் மாற்றினோம் என்றால் ஐயாவுடைய கருத்து தான், ஐயாவுடைய வருகை எங்களுக்கு. எனவே பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்ம வந்து எவ்வளவு தூரம் நம்ம அனைவரும் இப்போ ஒரு போர்க்களத்தில் தான் இருக்கோம். பட்டியல் வெளியேற்றம் என்பது இப்போ கடைசி கட்ட ஒரு போர். இந்த பட்டியல் இன விலங்கொடிக்கணும் என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் எந்த செயலையுமே நம்ம செய்ய முடியும். இன்று தலித் என்று அந்த இந்து பேப்பர்ல சொல்றாங்க அப்படின்னா ஏன் மித்தவங்களெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த கூலி தொழிலாளி, ஆட்டோ ஓட்டுநருடைய பெண் அப்படின்னு தான் மித்தவங்களை அனைவரையும் கூறுனாங்க. ஏன் நம்மளை அப்படி சொல்றாங்க? ஏன்னா நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை. அதற்கு ஒரு உதாரணம் நம்ம சொன்னா, இப்ப கூட ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. அப்ப ஒரு தேவேந்திரர் இன்னொரு தேவேந்திரரை கீழ்மட்டமாக பேசுறார். அந்த நிலைமை வந்து நம்ம மாற்ற வேண்டும். ஏன் நான் இந்த இடத்தில் சொல்றேன்னா, தலைவர்கள் நீங்க வந்திருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்புல இருக்கிறீங்க. இந்த பெண்களை நீங்க வெளியே கொண்டு வாங்க, உள்ளேயே வச்சிருக்காதீங்க. மல்லர்களையும் மல்லத்திகளையும் நீங்கள் வெளியே கொண்டு வர வேண்டும். இப்ப மதுரை மண்ணின் மைந்தனாக இருக்கும் எங்களுடைய தங்கராசண்ணன் வந்து நிறைய பட்டியல் வெளியேற்றத்திற்கு முன்முனைப்பாக ஐயாவுடன் சேர்ந்திருந்தார். அவரையும் நான் வந்து இந்த நேரத்தில் உங்களை நான் குறிப்பிடணும்.
ஏன்னா அவர் வந்து இந்திர விழா அப்படின்ற ஒரு புக்கில் வந்து நம்முடைய வரலாற்று பதிவுகளை வந்து மல்லர்களும் மல்லத்திகளும் கூத்தர்களாகவும் நம்முடைய கல்வெட்டுகள் என்ன சொல்லுது, ஓலைச்சுவடிகள் என்ன சொல்லுது அப்படின்றத மிக அருமையாக அவர் வந்து இந்திர விழா என்ற இதழ்களிலும் அவர் எழுதியிருக்கிறார். அந்த இதழ்களை படிக்க வேண்டும். ஐயா சொல்லுவார், நீங்க யாரிடம் பேசினாலும் நீங்க போய் நம்முடைய வரலாற்றை எடுத்து கூற வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நெல்லின மக்கள், நம்ம உழவர்குடியை சேர்ந்தவர்கள் என்று மட்டும் நீங்கள் கூறக்கூடாது. கல்வெட்டுகளில் என்ன இருக்கிறது, திருப்பரங்குன்றத்தில் என்ன நடைபெறுகிறது, பழனியில் என்ன, பழனியில பட்டம் கட்டுறாங்க, திருப்பரங்குன்றத்துல வைரத்தேர் இழுக்கிறாங்க. அது யாருக்காச்சும் தெரியுமா? அது வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வைரத்தேர் அந்த காலத்திலேயே நம்ம இழுத்திருக்கோம். நிறைய பேசணும், நிறைய கருத்துக்களை உங்களுக்கு குறிப்பிடணும். இருந்தாலும் எனக்கு 2 நிமிடங்கள் தான் கொடுத்திருக்காங்க. அதனால நான் நீங்க வந்து உங்கள் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நம் மாற்று சமுதாயம், ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் அந்த சமுதாயத்தின் பண்பாட்டையும் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் நாம் கற்றுக்கொண்டால் மட்டுமே நாம் வெளியே வர முடியும். எனவே பட்டியலின விலங்கொடிப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்று கூடி நம்முடைய சமுதாயத்தின் பட்டியலை வெளியேற்றத்திற்கு எங்கெங்கு யார் யாரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் வந்து எல்லாரும் மனதிலும் உதயமாகும் என்றால் நம்ம குருசாமி சித்தர் ஐயாவுடைய வரலாற்று நூல்களை பிரதிகளையும் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் சால்வை போத்துறீங்க, சால்வை போத்த வேண்டாம். இனிமேல் ஒவ்வொரு புக்கை கொடுங்க, அந்த பிரதிகளை அச்சடிச்சு புக்குகை கொடுங்க. அதே மாதிரி இன்று நம்முடைய திரு ஐயாவுடன் சேர்ந்து பணியாற்றிய திரு ஞானசேகரன் ஐயா, அவர் முனைவர் ஞானசேகரன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவரையும் இன்று நாம் வணங்கி, ஐயா அவர்களையும் நான் வணங்கி, எனக்கு இந்த ஒரு சிறந்த வாய்ப்பினை கொடுத்த என்னுடைய நெல்லின மக்கள், உழவர்குடி மக்கள் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் என்ற அறிவிப்பை நான் வந்து பிஜேபியில் இருக்கேன், ஆன்மீக ஆலய மேம்பாட்டு பிரிவில் இருக்கேன். எப்பொழுதுமே என் உரையில் வந்து தேவேந்திர குல வேளாளர், நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று கூறிய நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை வணங்கி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.